தினத்தந்தி தலைப்புச் செய்திகள் 29-7-2025. வாங்க அப்படி செய்திக்குள்ளே போயிடலாம். போலீஸ் சொல்வதை அப்படியே நம்பக்கூடாது. போலீஸ் சொல்வதை அப்படியே நம்பக்கூடாது. சென்னை, ஜூலை 29. போலீஸ் சொல்வதை அப்படியே நம்பக்கூடாது, எச்சரிக்கையாக இருக்க கள்ளக்குறிச்சி நீதிபதிக்கு ஹைகோர்ட் அறிவுரை. போலீஸ் சொல்வதை அப்படியே நம்பக்கூடாது, எச்சரிக்கையாக இருக்க கள்ளக்குறிச்சி நீதிபதிக்கு ஹைகோர்ட் உத்தரவு. குற்ற வழக்குகளில் போலீசும் குற்றவியல் வக்கீலும் சொல்வதை அப்படியே நம்பிவிடக்கூடாது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கள்ளக்குறிச்சி மாவட்ட நீதிபதிக்கு சென்னை ஹைகோர்ட் அறிவுரை வழங்கியுள்ளது. பஞ்சாயத்து தலைவி. சென்னை ஹைகோர்ட்டில் லட்சுமி பாலா என்பவர் தாக்கல் செய்துள்ள மனுவில், நிலத்தை அபகரிக்கும் எண்ணத்தில் வீடு புகுந்து என்னையும் என் மகனையும் எஸ் செல்லம்பட்டு பஞ்சாயத்து தலைவி அறிவழகி, அவரது கணவர் உள்ளிட்டோர் தாக்கினார்கள். இது குறித்து சங்கராபுரம் போலீசார் புகார் செய்தேன். எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த நிலையில் படுகாயம் அடைந்த நான் கடந்த 9ஆம் தேதி தான் ஆஸ்பத்திரியில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆனேன். ஆனால் கடந்த 3ஆம் தேதி டிஸ்சார்ஜ் ஆனதாக போலீஸ் தரப்பில் கூறியதை ஏற்று குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு கள்ளக்குறிச்சி மாவட்ட முதன்மை செஷன்ஸ் கோர்ட்டு நீதிபதி முன் ஜாமீன் வழங்கியுள்ளார். இந்த வழக்கை உள்ளூர் போலீசார் விசாரித்தால் சரியாக இருக்காது. அதனால் வேறு ஒரு புலன் விசாரணை அமைப்புக்கு வழக்கை மாற்ற வேண்டும் என்று கூறி இருந்தார். நம்பக்கூடாது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி பி. வேல்முருகன் கள்ளக்குறிச்சி மாவட்ட முதன்மை செஷன்ஸ் கோர்ட்டு நீதிபதியை நேரில் ஆஜராகும்படி உத்தரவிட்டார். இந்த நிலையில் இந்த வழக்கு நீதிபதி பி. வேல்முருகன் முன்பு நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது மாவட்ட முதன்மை நீதிபதி இருசன் பூங்குழலி நேரில் ஆஜராகி விளக்கம் அளித்தார். இதை ஏற்க மறுத்து நீதிபதி பி. வேல்முருகன் முன் ஜாமீன் மனு மீது விசாரணை விசாரணையில் ஏன் இவ்வளவு அவசரம்? போலீஸ் தரப்பில் கூறப்பட்டதை அப்படியே ஏற்று முன் ஜாமீன் வழங்கிவிட்டீர்களா? போலீசார் தாக்கல் செய்த எழுத்துப்பூர்வமான மனுவை சரி பார்த்தீர்களா? ஆஸ்பத்திரியில் இருந்து டிஸ்சார்ஜ் சம்மரி ஆவணத்தை வாங்கி பார்த்தீர்களா? போலீசும் குற்றவியல் வக்கீலும் சொல்வதை அப்படியே நம்பிவிடக்கூடாது. நாம் தான் நீதிபதிகள் தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கருத்து தெரிவித்தார் பொதுமக்கள் வக்கீல். பின்னர் இதுபோன்ற குற்றச்சாட்டு எதிர்காலத்தில் வரக்கூடாது என்று எச்சரித்தார். அதேபோல மாவட்ட கோர்ட்டுக்கு தவறான தகவல்களை தெரிவித்து தவறான வழி நடத்தல்களை வழி நடத்திய போலீசாருக்கு கடும் கண்டனம் தெரிவித்தார். போலீசாருக்கும் குற்றவியல் வக்கீல்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களின் வேதனை தெரியாது. அவர்கள் யாருக்கோ வேலை செய்கின்றார். இவர்களை பற்றி பேசி பேசித்தான் களைப்பு அடைந்து விட்டேன். குற்றவியல் அரசு வக்கீல் போலீஸுக்கு வக்கீல் அல்ல, பொதுமக்களின் வக்கீல். காயமடைந்தவர்கள் சிகிச்சை முடிந்து ஆஸ்பத்திரியில் இருந்து சென்று விட்டனரா என ஆஸ்பத்திரியில் உள்ள போலீஸ் நிலையத்தில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் உறுதி செய்யப்பட்டாரா என்று நீதிபதி சரமாரியாக கேள்வி கேட்டார். மறுபடியும் பாருங்க, அந்த இடத்துல பொதுமக்களின் வக்கீல், அதாவது நல்லா கவனிங்க, பொதுமக்களின் வக்கீல். இங்கே வக்கீல்கள் போலீசார்கள் எப்படி இருக்கிறார்கள் என்றால் பாருங்க. பின்னர் இது போன்ற குற்றச்சாட்டு எதிர்காலத்தில் வரக்கூடாது என்று எச்சரித்தார். அதே போல மாவட்ட கோர்ட்டுக்கு தவறான தகவலை தெரிவித்து தவறாக வழி நடத்திய போலீசாருக்கு கடும் கண்டனம் தெரிவித்தார். போலீசாருக்கும் குற்றவியல் வக்கீல்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களின் வேதனை தெரியாது. அவர்கள் யாருக்கோ வேலை செய்கின்றனர். இவர்களை பற்றி பேசி நான் களைப்பு அடைந்து விட்டேன். குற்றவியல் அரசு வக்கீல் போலீஸுக்கு வக்கீல் அல்ல, பொதுமக்களின் வக்கீல். காயமடைந்தவர்கள் சிகிச்சை முடிந்து ஆஸ்பத்திரியில் இருந்து சென்று விட்டனரா என ஆஸ்பத்திரியில் உள்ள போலீஸ் நிலையத்தில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் உறுதி செய்ய மாட்டாரா என்று நீதிபதி சரமாரியாக கேள்வி எழுப்பினார். அறிக்கை. பின்னர் மனுதாரர் ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்றது, அவர் எப்போது டிஸ்சார்ஜ் ஆனது உள்ளிட்ட விவரங்களை அறிக்கையாக தாக்கல் செய்யும்படி கள்ளக்குறிச்சி அரசு ஆஸ்பத்திரி நிலைய அதிகாரிக்கு RMOவுக்கு நீதிபதி உத்தரவு இட்டார். அப்புறம் அப்படியே இன்னொரு செய்தி ஒன்று பார்த்துடலாங்க. இங்கே சென்னை நியூஸ் இது. போலி செல்போன் உதிரி பாகங்கள் விற்ற 4 பேர் கைது. என்னது? போலி செல்போன் உதிரி பாகங்கள் விற்ற 4 பேர் கைது.
பிரபல செல்போன் நிறுவனம் சார்பில் சென்னை அமலாக்க பிரிவு அறிவுசார் சொத்துரிமை போலீசாரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டிருந்தது. அதில் சென்னை சிந்தாரிப்பேட்டை ரீச் தெருவில் எங்கள் நிறுவனத்தின் செல்போன் உதிரி பாகங்கள் போலியாக விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இதனை தடுத்து நிறுத்தி போலி உதிரி பாகங்களை விற்கும் வியாபாரிகள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறப்பட்டு இருந்தது. இதைத் தொடர்ந்து இந்த பிரிவின் கூடுதல் டிஜிபி அமல்ராஜ் உத்தரவின் பேரில் IG Senthil Kumari, police superintendent Arun Gopalan ஆகியோர் அறிவுறுத்தல் படி இன்ஸ்பெக்டர் குமரவேல் வழக்கு பதிவு செய்து ரிச்சி தெருவில் அதிரடி சோதனை வேட்டையில் இறங்கினார். இதில் பிரபல செல்போன் நிறுவனத்தின் பெயரில் போலி உதிரி பாகங்களை விற்ற நிதேஷ் ஜெயின் வயது 35, ரமேஷ் குமார் 32, உத்தம் குமார் 38, ஜெகதாராம் 26 ஆகிய 4 பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் இருந்து ரூபாய் 3,60,000 மதிப்பிலான போலி செல்போன் பாகங்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். கைதான இவர்கள் ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதும் செல்போன் பாகங்களை மும்பையில் இருந்து வாங்கி வந்து விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. அடுத்த செய்தியில் பார்ப்போம்.